அந்த தென்காசி அந்த சாரல் குளிர்ந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது நல்லா இருக்கும்.
ஆ நம்ம கண்டிப்பா நம்ம
எங்களுக்கு வந்து ஃபுல்லாக வெப்பச்சலனம் தான் அதிகமாக இருக்கும். இது வந்து செவ்வாழைனா காய் மட்டும் தான் எங்களுக்கு வந்து மகசூல் கிடைக்கும். இது வந்து அப்படி கிடையாது, காயும் கிடைக்கும், இலையை அறுத்துக்கலாம் நாங்கள்.
மகசூல் கிடைக்கும். இலையும் அறுத்துக்கலாம்.
ம் இங்கே விருதுநகர் மாவட்டத்திலேருந்து கொண்டு வந்தோம் அந்த கண்ணை.
ஆ ஓகே.
விருதுநகர் மாவட்டத்துலேருந்து எடுத்துட்டு வந்து தை மாதம் போட்டது இந்த கண்ணு.
சரி.
இப்போ தை போட்டதுன்னா எட்டு அடிக்கு ஒன்று தான் போட்டிருக்கோம். இலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாலிஷாக இருக்கும்.
ஆ கண்டிப்பா. ம்.
எங்கள் ஏரியாவுக்கு வந்து அந்த போதுமான ஈல்டு இல்லை. ஆனால் இதுக்கு இதுக்கு மேற்க போயிட்டீங்கன்னா, எங்கள் ஏரியாவுக்கு விட்டு மேற்க போயிட்டீங்கன்னா செவ்வாழை நல்லா வரும்.
ஈல்டு இல்லை, நல்லா வரும்.
ஆனால் நாற்பத்தஞ்சாவது நாள் கழிச்சு தான் இந்த டிஏபி காம்ப்ளெக்ஸ் இந்த மாதிரி உரத்தை வந்து கொடுக்குறது.
ம் ம் என்னென்ன
சொட்டு நீரில் தண்ணி வளம்னா வாழை அந்த அளவுக்கு சரியா வரல. இப்போ நாங்களும் ரெண்டு மட்டாயம் சொட்டு நீர் போட்டோம், ரெயின் ஹோஸுங்க விரிச்சோம்.
வளர்ச்சி இருக்காதுங்கிறீங்க. ஓ
போட்டதுல வாழை வந்து அந்த அளவுக்கு இல்லை. அந்த புண்ணாக்கு இந்த மாதிரி உரம் கொடுக்கறதுனால அந்த காய் பாலிஷா தெரியும்.
தெரியுது.
பொட்டாசு கொடுத்தோன்னா அதோடய பாலிஷா இருக்கும்.
பாலிசா.
மோல்டு கலப்பை வச்சு அடிச்சுட்டு அந்த மோல்டு கலப்பையில குப்பை அடிச்சுட்டு அப்படியே கண்ணை ஊனி.
ஆ கண்ணு அதிலே ஊனிடுவீங்க.
ஆமா, அப்பதான் அந்த மண்ணு கொஞ்சம் நல்லா இலக்கம் கொடுக்கும் அந்த குப்பைக்கு வந்து.
ஓ சரி.
அதுக்கு நம்ம நாட்டு வாழை வந்து ஏழு அடிக்கு ஒன்று தான் நம்ம ஏரியாவில் போட்டிருக்கோம்.
கண்டிப்பா.
இது நான் ஏழு அடியா குறைச்சேன்னா ரொம்ப அதிகமாக வளரும் வளரும்.
ஓ சரி.
காய் கொலை போட்டாலும் காய் சீக்கிரம் உங்களுக்கு விளைச்சலுக்கு வராது.
வராது.
அதிகமாக தண்ணி பாய்ச்சினா வாய்க்கா பாசனம் பாசனம் நல்லா பாயும் தண்ணி.
ஓ சரி.
நாலு நாளைக்கு ஒருக்கா தண்ணி விளைனாலும் நல்லா குளிரா இருக்கும். வாழைக்கு எப்பவும் கூலிங்காவே இருந்துகிட்டே இருக்கும் அந்த தண்ணி.
இருந்துக்கிட்டே இருக்கும்.
இலைக்கு வேணும் எங்களுக்கு வந்து கண்ணு தேவைப்படுதுன்னா அந்த கண்ணை எடுத்து வேற பக்கம் போட்டு அதை அப்படியே இலைக்கு போட்டுருவோம்.
ஆ இலைக்கு போட்டு.
உங்களோட டிஏபி வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷத்துக்கு ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு தான் இருந்துச்சு.
சரி.
ஆனால் இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஆயிடுச்சு. உரத்தோட விலையும் ஏறிக்கிட்டே போகுது.
ஓ ரேட்டு போயிடுச்சு.
நாங்கள் வந்து இது அஞ்சாவது மாசத்துல இருந்து இலை இருக்க ஆரம்பிச்சோம்.
ஆமா.
இந்த ஆவணி மாசத்துலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் ரூபா மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அந்த கற்பூரவள்ளி இலையெல்லாம் நல்லா வித்துச்சு.
அஞ்சாவது மாசத்துல ஒரு கட்டா?
ஒரு கெட்டு தண்ணி நல்லா பாஞ்சிட்டே இருந்தால் தான் ஈரப்பதத்துலேயே அந்த புண்ணாக்கு இருந்தால் தான் உங்களுக்கு உடனே இதாகும்.
அப்போ உங்க ஆ நம்ம ஓ சரி.
மில்லுல இருந்து டேரக்டா வாங்குவோம். இங்கே உரக்கடையில வந்து இந்த புண்ணாக்கு வந்து எடுக்க மாட்டோம்.
எடுக்க மாட்டேன்.
மில்லு கடலை மில்லு இந்த மாதிரி மில்லுல இருந்து டேரக்டா எடுத்து நாங்கள் கொண்டு வந்து வைக்கிறது.
சரி சரி.
அதாவது வாழையை பொறுத்தளவுக்கு வந்து நல்லா வந்து லாபம் கூடிய தரக்கூடிய மாசத்துல தான்.
ம்
நம்ம தண்ணி நல்லா பாயணும், களைகளை விடக்கூடாது, இந்த மாதிரி நிறைய இது பண்ணுவாங்க.
ம் அப்போ நம்ம
வந்து அந்த இருபது ரூபாய் நான் பார்த்தேன்னா ஒரு வருஷம் எல்லாருக்கும் போயிடும் அப்படிங்கிற.
ஏழாயிரம் போயிடும்.
நாங்கள் வந்து இவ்வளவு நாள் ஆச்சு மருந்து இருந்தால் எந்த இதுவுமே யூசேஜ் கிடையாது. வாழையோட வளர்ச்சியும் நல்லா இருக்கும், தடிமனும் நல்லா இருக்கும்.
விவசாய உறவுகளுக்கு வணக்கம். குறைந்த முதலீட்டுல அதிக லாபம் எப்படி பெறலாம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம
ஒன்பது பத்து பதினோராவது மாசத்துல காயை எடுத்துடலாம். இது எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
இது வந்து ரெண்டு மாசம் தான் காய், ரெண்டு மாசத்துல காய் விளைஞ்சிரும்.
பதினோராம் மாதம்.
இது
ஓகே. இந்த பதினோராம் மாசத்துலேருந்து எவ்வளவு மாதம் உங்களுக்கு இதை க மொத்தத்தையும் நம்ம வெட்டி காலி பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
இப்போ காய் விளைச்சலை பொறுத்து நம்ம ஒன்றும் எல்லா ஆயிரம் வாழைன்னா ஆயிரம் வாழை மொத்தமாக கொலை போடாது, கொலை தள்ளாது.
விளைச்சலை பொறுத்து. ஒரு போடாது கண்டிப்பாக. ம்
ஒரு இருபது வாழை போடும், பிறகு ஒரு பத்து வாழை போடும், அப்படியே ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டுகிட்டே வரும்.
ம் சரி சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ போட்டு இப்போ பத்து இருபது நாள் ஆயிடுச்சு கொலை வெளியில் வந்து பத்து ஒரு ஐம்பது வாழைக்கு மேலே கொலை போட்டுருச்சு.
ஆ போட்டிருக்கு.
ஆமாம்
ம். இப்போ நீங்கள் இந்த இப்போ பதினோராவது மாதத்துல நீங்கள் வெட்டிடலாம்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த பதினோரு மாதம் வெட்டுறீங்க. வெட்டுறது வந்து நீங்கள் குத்தகைக்கு விடுறீங்களா இல்லைன்னா நீங்களே வந்து வெட்டி மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறீங்களா?
இல்லை நாங்கள் வந்து வியாபாரி வந்து என்ன விலைக்கு கேட்காங்கன்னு பார்த்துட்டு அவங்களுக்கே குத்தகைக்கு விட்டுருவோம்.
வெட்டுறீங்க.
ஆமாம், வியாபாரி நான் எங்களால் வெட்டி இதை வெளியில் கொண்டு போய் சுமந்து வண்டி வாடகை கொடுத்து எங்களால் முடியாது அப்படிங்கிற ஆள் பற்ற ஆள் ஆள் செலவு வந்து அதிகமாக இருக்கும்.
எதனால வந்து நீங்கள் வந்து வியாபாரிகளுக்கு விடுறீங்க? நீங்கள் டேரெக்டாக மார்க்கெட்டில் முடியாது. ம். Okay okay.
அதனால அவங்ககிட்ட விட்டுட்டோம்னா அவங்க ஆள் கூட்டிகிட்டு வந்து அவங்களே வெட்டிக்கிடுவாங்க.
ஆ குத்தகைக்கு எடுக்கிறவங்க வந்து கரெக்டாக வந்து இதை வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்களா இல்லை ஏதாச்சும்?
ஆ கரெக்டாக. இங்கே நம்ம எங்கள் ஏரியா பொறுத்தளவு பிரச்சனை இல்லை.
ஆ
எப்போ காய் வெட்டினாலும் நோட்டில் எழுதி கொடுவாங்க இத்தனை தார் வெட்டியிருக்காங்கன்னு.
ஆ ஆ
அதே மாதிரி நாங்களும் பார்த்து எண்ணி எடுத்துக்கிடுவோம்.
Okay okay. ஆ நம்பகமான ஆளாக இருந்தால் பிரச்சனை இல்லை.
ஆமாம், நம்ம ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஏமாற்று வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்களா? அதான்
எங்கள் ஏரியாவில் வந்து அந்த மாதிரி ஏமாற்று வேலைகள் இருக்காது.
இருக்காது.
வியாபாரி மாதிரி கொஞ்சம் நம்பிக்கையானவங்க. ஏன்னா எப்போ எங்கிட்ட வந்து காய் வெட்டிக்கிட்டே இருக்கணும், வருஷம் வருஷம் வரணுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது அவங்களுக்கு.
ஓ சரி. Okay okay.
ம்
ம். இப்போ நீங்கள் ஒரு தார் வந்து உங்களுக்கு ஆவரேஜாக மார்க்கெட்டில் என்ன ரேட்டுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க? கொடுக்குறது
காய் விளைச்சலை பொறுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கற்பூரவள்ளியில் அந்த தை மாதம் சீசன்லாம் அந்த பொங்கல் டைமில் நல்ல விலைக்கு விற்கும். நானூறுரூவா ஐநூறுரூவா ரேட்டுக்கு விற்கும் காய் ஒரு தார்.
ஓ ஒரு தார். ம்.
விலை கிடச்சதுன்னா நல்லது தான் அந்த வருஷம்.
ஆ சரி, இப்போ ஆயிரம் வாழைகளில் வந்து நீங்கள் வந்து நானூறு நானூற்றம்பதுக்கு நீங்கள் வந்து குத்தகைக்கு விடுறீங்களா? இது உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா எப்படின்னு சொல்லுங்கள்.
கட்டுப்படி ஆகும் எங்களுக்கு.
ஆ,
நானூறுரூவா நானூற்றம்பது ரூபாய்க்கு விட்டாலும் எங்களுக்கு கட்டுப்படி ஆகுது.
கட்டுப்படி ஆகும்.
ம்
சரி, இப்போ இந்த இப்போ நீங்கள் வாழைத்தார்களை பற்றி வாழை காய்களை பற்றி நீங்கள் முழுசாக சொல்லிட்டீங்க.
ஆ
அடுத்து நம்ம இலைக்கு வருவோம். இந்த இலைகள் வந்து எத்தனை மாதத்துலேருந்து அறுக்க ஆரம்பிக்கலாம்?
நாங்கள் வந்து இது அஞ்சாவது மாதத்துலேருந்து இலை அறுக்க ஆரம்பிச்சிடுவோம்.
அறுக்கிறது அஞ்சாவது மாதத்துலேருந்து இலை அறுக்கிறீங்க.
ம் நாங்களே இல்லை நாங்களே அறுக்கிறோம்.
நீங்களே அறுக்கிறீங்களா இல்லை அதுக்கும் தனி ஆள் வைக்கிறீங்க?
நாங்கள் அறுத்தா தான் எங்களுக்கு லாபம்.
ஓ
ஆள் விட்டு அறுத்தோம்னா ஒரு கெட்டுக்கு நூறுரூவா, இரநூறு இலை அறுத்து கட்டுனாங்கன்னா நூறுரூவா சம்பளம் கொடுக்கணும் அவங்களுக்கு.
சரி சரி சரி,
அப்படிங்கல அந்த நூறுரூவா தான் எங்களுக்கு லாபமாக இருக்கும்.
லாபமாக இருக்கும்.
அதனால நாங்களே அறுத்து டெய்லி அறுப்போம்.
ஆ
கொஞ்சம் இந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் விலை இல்லை, அதனால ஒரு வாரமாக அறுக்காமல் இருக்குது.
ஆ ஓ சரி,
நீங்கள் அடுத்த வாரம் ஆயுத பூஜை வந்துடும், நாங்கள் அதில் இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம்.
ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க.
ம்
இப்போ இந்த வாழைகளில் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை கட்டு அரைக்க அறுக்கலாம் அறுக்கிறது?
இப்போ வந்து இந்த கற்பூரவள்ளியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குளத்தள்ளுற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இலை கம்மியாக தான் வாங்கும்.
ம்
இப்போ ஆயிரம் வாழைக்குன்னா ஒரு ரெண்டு கட்டு மூணு கட்டு தான் வரும்.
சரி சரி சரி,
இப்போ இதே நாட்டு வாழையாக இருந்துச்சுன்னா ஆயிரம் வாழை இருந்தால் அஞ்சு எட்டு ஆறு எட்டு இருக்கலாம் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு.
ஏன்னா அதில் வந்து பக்கக்கண் வந்து நிறையா இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு இந்த மாதிரி சம்திங் தான் இதில் இருக்கும்.
ஓ சரி, ஆ கம்மியாக தான் இருக்குங்கிறீங்க.
கம்மியாக தான் இருக்கும்.
ஓ, இப்போ நீங்கள் வந்து நம்ம மற்ற சீசன் டைமை விடுங்க, இப்போ நம்ம பண்டிகை காலங்களில் வந்து வாழை த தார் இந்த வாழை கெட்டு இருக்குல்ல, இந்த வாழை கெட்டு வந்து எவ்வளோ ரேட்டுக்கு போகும் ஒரு கெட்டு?
இப்போ இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் ரூபா மூவாயிரத்தி நூறுரூவாய்க்கு அந்த கற்பூரவள்ளி இலையெல்லாம் நல்லா வித்துச்சு ஒரு கெட்டு.
ஒரு கெட்டா? அப்போ உங்களுக்கு வாழை இலையில தான் லாபம்ங்கிறீங்க.
இலையில தான் அதிகமாக. ஆனால் அதாவது இலையில லாபம்னா அந்த ஆவணி மாதம்னா ஆவணி மாதம் தான். அடுத்து வந்து விற்காது.
ஆ, அதை கணக்கு விற்காது,
அடுத்து இந்த இரநூறு முந்நூறு இந்த மாதிரி தான் போகும், அந்த ரேஞ்சில் விற்கும்.
அந்த ரேஞ்சில் விற்கும். ஆ, லாபம் இருக்கும்போது நம்ம எடுத்துக்கிடணும், லாபம் இல்லாத நேரம் நம்ம செலவுக்கான இதை மட்டும் நம்ம பார்த்துக்கிடலாம்.
எடுத்துக்கணும். இதை மட்டும் பார்த்துக்கிட்டு வச்சு
உங்களுக்கு அப்போ இந்த வாழையில் நானூறுரூவா நானூற்றம்பது ரூபாய்க்கு போனாலும் உங்களுக்கு இலையிலேருந்து வரக்கூடியதான் லாபமாக இருக்கும்.
லாபமாக தெரியும். இப்போ காய்ங்கிறது உங்களுக்கு இப்போ வாழையோ ஒரு நோயோ என்ன தாக்குதல் ஏற்பட்டாலும் நம்ம இலையை அறுத்துக்கலாம், போட்டா ரூபாய் எடுத்துக்கலாம் இலையை அறுத்து.
அப்போ நீங்கள் அந்த இலையை அறுத்துடலாம், எடுத்துடலாம். ஆ, உங்களுக்கு
அதனால தான் நாங்கள் எப்பவுமே இந்த இலையை நம்பியே மாசில் வைக்கிறது.
நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறதுக்கானதே இல்லை. இதில் வந்து எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு சேஃப் சோனில் இருப்பீங்க, இருந்துக்கிடலாம்.
ஆ ஆமாம், சேஃப் சூழ்நிலை எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும்.
அதனால நீங்கள் வந்து இந்த வாழைகளை தேர்ந்தெடுக்க எல்லாம் இருக்க முடியாது கண்டிப்பாக.
இப்போ செவ்வாழையெல்லாம் நாங்கள் போட்டோம்னா இலை இருக்க முடியாது, அது ரொம்ப இதாக இருக்கும்.
இலை செவ்வாழையிலையும் அறுக்க முடியாது, நேந்திரம் வாழையிலையும் அறுக்க முடியாது,
ஆ நேந்திர வாழைலாம் அறுக்க முடியாது. செவ்வாழையெல்லாம் செலவு அதிகம், அந்த அளவுக்கு செலவழிக்கணும்.
செலவு அதிகம். ஆமாம். ஆ, இப்போ நீங்கள் இப்போ இந்த ஆயிரம் வாழைகளுக்கு மொத்தம் உங்களுக்கு ஆரம்ப கட்டத்துல இருந்து நீங்கள் கண்ணு எடுத்துட்டு வந்து விலைக்கு எடுத்துட்டு வந்து இதை நட்டுறதுலேருந்து
இப்போ நாங்கள் கன்று ஒரு கன்று எடுத்தோம்னா அந்த கண்ணோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வியாபாரிட்டு அங்கே போய் கேட்டோம்னா நம்மள மாதிரி விவசாயி தான் எட்டு ரூபா பத்து ரூபாய்க்கு குறையாம சொல்லுவாங்க ஒரு கன்று.
ஆ அவ்வளோ சொல்கிறாங்களா?
ஆமாம், இந்த கற்பூரவள்ளி கன்று எந்த கண்ணுமே எடுத்துக்கிட்டாலும் பத்து ரூபாய்க்கு குறையாம சொல்லுவாங்க.
ஆ ஆ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் பத்து ரூபாய்க்கு அவங்ககிட்ட எடுத்து அடுத்து ஒரு பத்து ரூபா கொடுத்தா தான் இதை நான் வெளியில எடுக்க முடியும்.
ஆ
ஆள் கூலி ஆள் கூலி வந்து அவங்களுக்கு ஒரு கண்ணுக்கு பத்து ரூபா கொடுக்கணும்.
ஆளு கூலி கொடுக்கணும்
இது எங்களை வண்டி உள்ளே வரல, எங்களால் வெளியில தான் சமக்க முடியும்னா இங்கேருந்து நாங்கள் அந்த கண்ணெல்லாம் வெட்டி வெளியில சமக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இவ்வளோ கஷ்டம் இருக்குது வாழை.
செமந்து கொண்டு வந்து திருப்பி இங்கே கொண்டு வந்து எங்கள் காட்டில் கொண்டு வந்து போடுறதுக்கு ஒரு கண்ணுக்கு அஞ்சு ரூபா கேட்பாங்க போடுறதுக்கு மறுபடியும்.
ஆ, மறுபடியும் ம் திரும்ப நம்ம வைக்கிறதுக்கு
ஆமாம், இப்போ ஒரு கண்ணை நான் வெளியில எடுக்கணும்னா முப்பது ரூபா செலவழிச்சா தான் நான் ஒரு கண்ணை எடுத்து எங்கள் தோட்டத்தில் வந்து ஊன முடியும்.
கொடுத்துருந்தானே முன்னாடி
நான்
ஊன முடியும்.
ஏதாவது ஒரு கஷ்டம் வந்த உடனே அப்படி
சரி சரி.
ம்
கொடுத்து வைக்க.
இப்போ நீங்கள் அதான் அந்த ஆரம்ப கட்டத்துலேருந்து உங்களுக்கு இந்த கொலை வெட்டுற கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுன்னு பார்த்தா மொத்தம் எவ்வளோ வரும் தோராயமாக?
இன்னொன்று அவனும் பிளான் போட்டு வாங்குறான் பார்த்தீங்களா?
தோராயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உர செலவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு போயிடும்.
போயிடுவோம். சரி.
அது மேலே கண்ணு எடுத்தது,
கேட்கலையா?
ஆ
அது இன்னொன்று ஆள் கூலி அதிகமாக இருக்கும். களை வெட்டுற ஆள் கூலி அது அதிகம்.
ஓகே.
இப்போ ஆறு மாதத்துக்கு நான் களை வெட்டிக்கிட்டே தான் இருக்கணும்.
ஆ.
சரி சரி. நீங்கள் வந்து இந்த ம மருந்துகள்லாம் எதுவும் அடிக்க மாட்டீங்களா களைகளுக்கு?
இல்லை எந்த மருந்து களை மருந்தா எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது.
Okay okay.
ஆளை விட்டு நாங்களே களை வெட்டிக்கிடுவோம்.
களை வெட்டிடுறீங்க.
வா ஒரு ரெண்டு தண்ணி பாஞ்சோடனே மறுநாள் பத்து ஆள் விட்டு உள்ள களை வெட்டணும்.
ஓ சரி சரி, லாபம்.
வெட்டினாதான் லாபம். ம்
ம். இது இப்போ எவ்வளவு செலவுன்னு சொல்லி ஒரு தோராயமாக சொல்லுங்களேன் மொத்தமாக.
இப்போ நான் உரத்துக்குன்னா ஒரு உர செலவே எங்களுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடும். ஏன்னா நாலு டைப் உரம் கொடுக்கணும்னா போயிடும்.
சரி. ம்.
புண்ணாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய்க்கு கொடுக்காங்க கடலை புண்ணாக்கு வந்து.
ஆமாம், கண்டிப்பாக. கடலை புண்ணாக்கு
இப்போ நான் இரநூறு கிலோ தூக்குனா தான் எனக்கு இந்த ஆயிரம் வாழைக்கு எங்களுக்கு சரியா இருக்கும்.
வைக்க முடியும்.
வேப்பம் புண்ணாக்கும் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு ரூபா எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு. நாங்கள் வந்து எப்படி இது மில்லுல இருந்து டேரெக்டாக வாங்குவோம்.
ம்.
இங்கே உரக்கடையில் வந்து இந்த புண்ணாக்கு வந்து எடுக்க மாட்டோம்.
ஓ சரி. எடுக்க மாட்டேங்க.
மில்லு கடலை மில்லு இந்த மாதிரி மில்லுல இருந்து டேரெக்டாக எடுத்து நாங்கள் கொண்டு வந்து வைக்கிறது.
ம். சரி சரி சரி.
அதுவே புண்ணாக்கே பத்து ஐம்பது ரூபாய்க்கு வந்துடும், ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்துடும்.
வந்துடுது. ம்.
அப்புறம் இந்த உரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா உர செலவே ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு வந்துடும்.
அப்போ உங்களுக்கு ஆயிரம் வாழைகளுக்கு தோராயமாக ஒரு ரெண்டு லட்ச ரூபா வருங்கிறீங்க.
ஆமாம், ரெண்டு லட்ச ரூபா வந்துடும் வந்துடும்.
வந்துடும். ம்.
இப்போ ஆள் கூலியும் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா ஆகிப்போச்சு ஒரு நாள் சம்பளம் பொம்பளை பொம்பளை ஆளுக்கு.
வந்துடுது. ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ ஆள் கிடைக்கிறது இல்லை பெரும்பாலும்.
ம் கிடைக்கிறது இல்லை,
ம். அதனால வந்து நமக்கு ஆட்களை வச்சு வேலை பார்க்குறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது எந்த ஒரு விவசாயத்துலையுமே.
கஷ்டம் தான். ஆமாம். ம்
ம். இப்போ உங்களுக்கு இந்த இதில் வந்து உங்களுக்கு லாபம்னு பார்த்தா மொத்தம் ஆயிரம் வாழைகள்லேருந்து எவ்வளவு இருக்கும்? இலைகளையும் காய்களையும் சேர்த்து சொல்லுங்களேன்.
காயில இலை நல்லா உங்களுக்கு வந்து அந்த மூர்த்த நல்லா நல்லா வித்துச்சு ஒரு ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு குறையாம அந்த இலை கட்டு விற்றுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா எங்களுக்கு அதில் ஒரு நல்ல லாபம் கிடைக்கும் இலையில.
ஆ. ம். ஓ சரி சரி சரி. ஆ.
காயில வந்து பார்த்தீங்கன்னா காய் நல்லா விளைச்சல் ஒன்று போல இருக்குது, ஒரு எட்டு சீப்பு ஒம்பது சீப்பு பத்து சீப்புக்கு மேலே அந்த கற்பூரவள்ளி இருக்குன்னா ஒரு நானூறுரூவாய் ரேஞ்சுக்கு எங்களுக்கு வந்து லாபம் இருக்கும் அந்த ஒரு காயில.
ஆ. இருக்கும். ம்.
ம் அதில் ஒரு ரெண்டு லட்ச ரூபா லாபம் எடுக்கலாம்.
ஆ, இலைகள்லேருந்து எவ்வளோ வரும்?
இலையில இருந்து தோராயமாக பார்த்தா இலை நல்லா வித்துச்சுன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா இந்த மாதிரி எடுக்கலாம் நம்ம.
ம். எடுக்கலாம். ஆக மொத்தம் உங்களுக்கு ஒரு ஆயிரம் வாழைகள்னு பார்த்தா ஒரு மூணு லட்ச ரூபா லாபம் இருக்குமா?
ம் மூணு லட்ச ரூபா. ஆனால் அந்த அளவுக்கு கஷ்டம் இருக்குது. இப்போ ஒரு ஒரு கட்டு இலையை நாங்கள் அந்த இலையை அறுத்து கட்டணும்னா இப்போ நான் ரெண்டு கட்டு அறுக்கணும்னா எனக்கு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆயிரும்.
ஆயிடும்.
அறுக்க முடியாது, அவ்வளோ இது இருக்காங்க எங்களுக்கு.
ஆ. இந்த அறுக்கிறதுக்குன்னு தனியாக எதுவும் ஒரு இது இருக்குதா? இல்லை யாருனாலும் அறுக்கலாமா?
இல்லை யாருனாலும் அறுக்கலாம், கட்டிடலாம், முடியாது.
யாருனாலும் அறுத்து கட்டிடலாமா? அந்த வாழை இலைகள் வந்து முறியாதா?
அதாவது அடுக்கிறத பொறுத்து இருக்கு நம்ம.
அதான் கேட்குறேன். அது எப்படி அறுக்கிறதுன்னு ஏதாச்சும் இருக்கா?
ம்
இல்லை நம்ம அது போக போக பழகிக்கலாமா?
அது வந்து போக போக நம்ம கூட இருந்துட்டு அது போக போக அப்படியே பழகிக்கலாம்.
வந்துடும்.
ஆமாம்.
நான் எதுக்காக அந்த கொஸ்டின் கேட்குறேன், நிறைய விவசாயிகள் வந்து புதுசாக வந்து இந்த வாழை சாகுபடிக்கு வரணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு இந்த சந்தேகம் இருக்கும், நம்மளால அறுக்க முடியுமா, இல்லை இதுக்குன்னு தனியாக எதுவும் இது பண்ணுறாங்களா வைக்காங்க, அந்த மாதிரி ஒரு டவுட் வரும்போது அப்போ இது
இல்லை இல்லை இப்போ எங்கள் ஏரியாலாம் நிறைய வாழை போட்டு அறுக்க முடியாமல் வெளியில் உள்ள ஆளை வச்சு அறுக்காங்க.
ஆ லாபம் கிடைக்காது.
அது வந்து எங்களுக்கு லாபம் கிடைக்காது. ஒரு இரநூறு இலை எரு அறுத்து அவங்க கட்டுறாங்கன்னா அவங்களுக்கு நூறுரூவா கொடுக்கணும்.
ஓகே ஓகே.
கெட்டு முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு விற்றாலும் வண்டி வாடகை இதெல்லாம் போக ஒரு கெட்டுக்கு இரநூறுவா தான் நிற்கும் எங்களுக்கு.
ம். நிற்கும். ம்.
அப்படிங்கிறத நாங்களே அறுத்துக்கிறது. அந்த நூறுரூவாயை சேர்த்து முந்நூறுரூவாயை போட்டு நாங்களே வச்சுக்கிறது அப்படிங்கிறது.
அறுத்துக்கிட்டது. ஓகே ஓகே ஓகே. சரி சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கற்பூரவள்ளியில் வந்து இப்போ இந்த கற்பூரவள்ளிக்கு பயன்படுத்துகிற இதே மெத்தட் தான் நீங்கள் வச்சிருக்க நாட்டு வாழைகளுக்கும் பயன்படுத்துறீங்களா?
நம்ம நாட்டு வாழைகளுக்கும் வந்து பயன்படுத்துவோம்.
வேற இதுக்குன்னு தனியாக அதுக்குன்னு எந்த இதுவும் கிடையாது.
இல்லை இல்லை அதுக்குன்னு எதுவும் கிடையாது. அது வந்து ஆறு மாசத்துல கொலை போட்டுரும்.
ஆறு ஆ அதை தான் கேட்க வரேன். இப்போ வந்து இந்த கற்பூரவள்ளியோட மொத்த மகசூல் காலம் எவ்வளவு, அந்த நாட்டு வாழையோட மொத்த மகசூல் காலம் எவ்வளவு, இன்னொன்று சக்கை போட்டிருக்கீங்களா அதோட மொத்த காலம் எவ்வளவுன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க.
இதுக்கு வந்து ஆ இப்போ கற்பூரவள்ளின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாசத்துல கொலை தள்ளுறது.
ஓகே.
எட்டு ஒம்பது பத்து பதினொன்று ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அவ்வளோதான் இதோட இது.
ம். சரி.
ஆனால் நாட்டு வாழைங்கிறது வந்து ஒரு வருஷம் தான், ஆறு மாசத்துல கொலை தள்ளிரும்.
ஒரு வருஷம். ஆ.
அதுக்கப்புறம் நம்ம இலைக்கு வேணும்னா நாங்கள் வந்து எங்கள் ஏரியாவில் இலைக்கு தான் அதிகமாக போட்டிருப்போம்.
ஓ சரி.
அதனால இலைக்கு வேணும் எங்களுக்கு வந்து கண்ணு தேவைப்படுதுன்னா அந்த கண்ணை எடுத்து வேற பக்கம் போட்டு அதை அப்படியே இலைக்கு போட்டுருவோம்.
ஆ. இலைக்கு போட்டுருங்க. அது நீங்கள் வெட்டினாலுமே திரும்ப அது பாட்டு கிடக்கும்.
சக்க வாழையும் அப்படிதான். ஆமாம் ஆமாம் அறுத்துக்கிடுவோம்.
நீங்கள் இலை தேவைப்படுறது அப்போம்னா அறுத்துக்கிடுவீங்க.
இலை அறுத்துக்கிட்டே தான் இருப்போம் அதில்.
சரி சரி. இப்போ இந்த ஆயிரம் வாழைகளை வந்து நீங்கள் சாகுபடி செஞ்சுருக்கீங்களா, இதில் உங்களுக்கு மொத்தம் இடம் எவ்வளவு பிடிச்சதுன்னு சொல்லுங்களேன்.
ம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர்.
ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் வாழை போடலாம்.
ஆமாம், ஆயிரம் வாழை.
ம். சரி சரி. இப்போ நம்ம புதுசாக வந்து இந்த வாழை சாகுபடி செஞ்சுட்டு இருக்க செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ஏற்கனவே இந்த வாழை சாகுபடியை வந்து மேற்கொண்டுக்கிட்டு வரவங்களுக்கும் உங்களுடைய ஆலோசனை என்னன்னு கொஞ்சம்.
அதாவது வாழையை பொறுத்தளவுக்கு வந்து நல்லா வந்து லாபம் கூடிய தரக்கூடிய மாசத்துல தான் நம்ம வந்து பராமரிக்கும்ன்ற ஒன்று அதிகமாக தேவைப்படும்.
ம்.
இதுக்கு வாழைக்கு வந்து நம்ம ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு பராமரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஓகே. ம்.
இப்போ மற்ற மாதத்துல மாதிரி மக்காச்சோளம் இதுனா மூணு மாசத்துல கிராப் ஆயிரும், நம்ம எடுத்துடலாம்ன்ற இது கிடையாது.
ஓ! ஓகே.
மூணு ஒரு ரெண்டு வருஷம் கிடந்தாலும் அந்த ரெண்டு வருஷத்துக்கு நம்ம பராமரிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். இதை தண்ணி நல்லா பாயணும், களைகளாக இதை விடக்கூடாது.
இருக்கணும். ம். ம்.
இந்த மாதிரி நிறையா இது பண்ணணும்.
அப்போ நம்ம வந்து ஒரு தடவை நம்ம வாழைத்தாரை கட் பண்ணிட்டாலுமே அடுத்து கிடக்கிற வாழையில நம்ம எல்லாம் அறுத்துக்கிட்டே இருக்கலாம்.
இலை அறுத்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம கண்ணு வேணும்னா அந்த கண்ணை தோண்டி நம்ம நல்ல வாழை நல்லா இப்போ நல்ல ஸ்டேஜில் இருக்குது, இப்போ குளத்தள்ளி நோய் எதுவும் இல்லை அப்படின்னா இந்த கண்ணை எடுத்து நம்ம அப்படியே வேற பக்கம் போட்டுக்கலாம்.
ஆ. ம். வேற பக்கம் போடலாம். இப்போ நீங்கள் இந்த வாழை இது முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட இருந்து கன்று கெ கேட்டாங்கன்னா கிடைக்குமா உங்ககிட்ட?
ஆ கண்டிப்பாக கிடைக்கும். இது என்ன இன்னும் ஒரு வருஷம் ஆயிரும், இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே ஆயிரும் இது கண்ணை எடுக்கணும்னா எங்களுக்கு.
ஓ! ஓ! அதுக்கப்புறம் யார் கேட்டாலும் நீங்கள் கொடுப்பீங்க.
ஆ யார் கேட்டாலும் கொடுக்குறது தான்.
கொடுக்கலாம். சரி சரி.
ம் அதாவது இலை விலை இல்லை, விலை குறைஞ்சிருச்சு அப்படின்னா தான் வெளியில் கண்ணு கொடுப்போம்.
ஆ. கன்று கொடுப்போம்.
இலை விற்றுக்கிட்டே இருந்தால் கண்ணை நாங்களே வச்சுக்கிடுவோம், வளர்த்துக்கிட்டே இலை அறுத்துக்கிட்டே இருப்போம் நாங்கள்.
கண்ணை வச்சுக்கிட்டு நீங்கள் வளர்த்துக்கிட்டே இருப்பீங்க. இலை அறுத்துக்கிட்டே இருக்கிறீங்க.
ஆ இப்போ நான் பத்து ரூபாய்க்கு வெளியில் எடுக்கணும்னா பத்து ரூபாய்க்கு தான் இங்கே வந்து கேட்பாங்க.
ஆ, இதுதான் இது சக்கை கேட்பாங்க.
அவங்க இருபது ரூபாய்க்கு தோண்டிட்டு போயிடுவாங்க அவங்க இதோட.
கண்டிப்பாக. ஆ.
எங்களுக்கு வந்து அந்த இருபது ரூபாயை நான் பார்த்தேன்னா ஒரு வருஷம் இலை அறுப்பு போயிடும்.
இலை அறுப்பு போயிடும். ம்.
அப்படிங்கையில நாங்கள் கண்ணை அப்படியே வச்சுக்கிடுவோம்.
இந்த கற்பூரவள்ளி நாடு ச சக்கையில் வந்து இதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்குது.
ஆமாம், நல்ல பெனிஃபிட் இருக்குது.
சரி சரி சரி. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சக்கை வாழையும் சரி, ஒரே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வாழைகளோட பராமரிப்பு முறைகளை வந்து தெளிவாக வந்து நம்ம சேனலில் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக நம்ம சேனல் சார்பாக வந்து நீ வியூவர்ஸுக்காக வந்து உங்களுடைய தகவலை ஷேர் பண்ணிக்கிறதுக்காண்டி ரொம்ப நன்றிண்ணே. வணக்கம்ண்ணே. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
வணக்கம்.